Hi friends, welcome to Aquaharini channel. இன்றைக்கி நம்ம தரித்திரத்தை தவிர்க்க செல்வம் நிலைக்க என்னெல்லாம் செய்யலான்னு பார்க்கலாம். ஒருவருக்கு பணம் கொடுக்க வேணும்னா வாசப்படியிலிருந்து கொடுக்கவே கூடாதுங்க. கொடுப்பவரும் வாங்குவரும் வாசல் படிக்கு உள்ளே இருந்து கொடுக்கறதும் வாங்குறதும் நல்லது. செல்வத்தை நிலைக்க விருத்தி அடைய பணம் கொடுக்கல் வாங்கல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நடப்பது உத்தமங்க. கொடுப்பவருக்கு பணம் திரும்ப கிடைக்கும், வாங்குபவங்களுக்கு பணத்தை வந்து திருப்பி கொடுக்க முடியும். திரும்பி கொடுப்பதும் செவ்வாய் ஹோரையில் நடப்பது ரொம்ப சிரேஷ்டம். வாசற்படி, உரல், ஆட்டுக்கல், அம்மி இவைகளில் வந்து உட்காரவே கூடாது. இரவு நேரங்களில் பால், மோர், தண்ணீர் அடுத்தவர்கள் எடுத்து செல்ல அனுமதிக்கக்கூடாது. அப்புறம் எரியும் குத்து விளக்கை வந்து தானாக அணைவிடக்கூடாது, ஊதியும் அணைக்கக்கூடாது. புஷ்பத்தினால தான் அணைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் யாரையும் சனியனே அப்படின்னு திட்டக்கூடாது, இலவு அப்படின்னு கூறக்கூடாது. அதிகமாக கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாது, துணிமணிகளை உடுத்தி கொண்டே தைக்கக்கூடாது, உப்பை தரையில் சிந்தக்கூடாது, அரிசியை கழுவும் போது தரையில் சிந்திடவே கூடாது. உங்கள் வீடுகளில் லக்ஷ்மி கடாட்சம் தலைத்து செல்வம் பெருக வெற்றிலை, வாழை இலை இவைகளை வந்து வாட விடக்கூடாது. வெற்றிலை தரையில் வைக்கவே கூடாது. சுண்ணாம்பு வெற்றிலையே போடக்கூடாது. ராமநாமம் உச்சரிக்கப்படும் போது அந்த இடத்துக்கு வந்து அனுமன் தேடி வந்துடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அங்கு அவர் கூப்பிட வேண்டிய அவசியம் கூட இல்லை. அதே போல் ஸ்ரீ ராமநாராயணன் பெருமை பேசப்படும் இடத்துல, அவர் பாடல் ஒலிக்கும் இடத்துல அன்னை திருமகள் தானாகவே வந்து விடுறாங்க. ஆகவே இல்லந்தோறும் காலை வேளைகளில் வெங்கடேஸ்வர சுப்பிரபாதமும் மாலை வேளைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமமும் ஒலிப்பது ரொம்ப அவசியங்க. அந்த வீடுகளில் செல்வம் செழிப்பு தாமாகவே வந்துடும்னு சொல்கிறாங்க. வீட்டில் நெல்லி மரம் இருந்தால் ரொம்ப விசேஷம், லக்ஷ்மி கடாட்சம் பெருகும்னு சொல்லுவாங்க. விஷ்ணுவின் அம்சமாக நெல்லி மரம் திகழ்வதால் நெல்லி மரத்தின் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள்னு சொல்கிறாங்க. நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் அப்படின்ற ஒரு பெயரும் இருக்குங்க. லட்சுமி குபேரருக்கு உரிய மரமாகவும் திகழ்படுது இந்த நெல்லி மரம். நெல்லி மரம் இருக்கிற வீட்டில் தெய்வீக அருள் நிறைஞ்சிருக்கும்னு சொல்லுவாங்க. எவ்வித தீய சக்தியும் அணுகவே முடியாது. நெல்லி மரத்தடியில் கிடைக்கிற தண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தன்மை இல்லாமல் மிகவும் சுவையாக இருக்குமா. சுமங்கலிகள் பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண், சூரணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம் இவை அனைத்தும் லக்ஷ்மிக்கு மிகவும் பிடிச்சவங்களாம். தினசரி துளசி மாடத்திற்கு விளக்கேற்றி மும்முறை வலம் வர வேண்டியது ரொம்ப நல்லா இருக்குமாங்க. பசுக்களுக்கும் ஒரு பழம் கொடுத்து வாங்கி கொடுத்தாலே கோடி புண்ணியம் தேடி வரும்னு சொல்லும்போது அவங்களுக்கு தீவனங்கள் வாங்கி கொடுக்கறது எப்படி இருக்கும்? அவங்கள தீவனம் வாங்கி தந்து போஷி தந்தால் பசுக்களிடம் குபேரன் குடிக்கொண்டிருக்கிறான்னு சொல்கிறாங்க. கோமாதா பூஜை குபேர பூஜைக்கு சமம். செல்வம் நிலைத்து நிற்கணும்னா நமது வீடுகளில் வெள்ளை புறாக்கள் வளர்க்கலாம். சங்கு, நெல்லிக்காய், பசு சாணம், கோஜலம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள் வீட்டில் இருப்பது சுபம். காலை எழுந்தவுட தனது உள்ளங்கையை பசு, கோவில் கோபுரம், இறைவனின் திருவுருவப்படம் இதெல்லாம் வந்து பார்க்கறது ரொம்ப நல்லது. தினசரி விளக்கேற்றுவதற்கு சிறப்பாக செவ்வாய் மற்றும் வெள்ளிகளில் ஐந்து முகம் கொண்ட விளக்கேற்றுவது ரொம்ப சிறப்பு. விளக்க அனம் அமர்த்தும் போது இல்லை மலை ஏறுதல் அப்படின்னு சொல்லணும். அணைப்பது அப்படின்ற வார்த்தையை உபயோகிக்கவே கூடாது. அது அமங்கல சொல்லா கருதப்படுது. விளக்க தானாக மலையேற விடக்கூடாது, ஊதியும் அமர்த்திடக்கூடாது. புஷ்பத்தினால மட்டும்தான் மலையேற்றக்கூடாது.
அப்போது எப்படி தான் சார் மலையேற்றுவது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அப்படி கேளுங்க. தீபத்தை எப்போதும் கல்கண்டை கொண்டு தான் அமர்த்த வேண்டும்னு சொல்கிறாங்க. சரியா? வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அமங்கல சொற்கள் பேசவே கூடாது. மலை ஆறு மணிக்கு மேலே திருவிளக்கு ஏற்றிடணும். ஊனமுற்றவர்களுக்கோ ஏழை மாணவருக்கோ முடிந்த தர்மத்தை செஞ்சிடணும். இருபத்தி ஓரு எந்த வீட்டில் சாப்பாட்டிற்கு ருசியாக ஊறுகாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் தரித்திரம் இருக்கவே இருக்காது. எனவே உங்கள் வீட்டில் எப்போதும் பலவித ஊறுகாய்கள் குறைவென்று இருக்கட்டும். எந்த வீட்டில் பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுகிறார்களோ, அந்த வீட்டில் பெண்கள் சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்களோ அங்கு திருமகள் வந்து குடியேறுவாங்க. வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் தண்ணீரும் வழங்குறது ரொம்ப நல்லது. அவங்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுப்பதில் பல ஜென்மங்கள் செய்த பாவங்கள் விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் பெருகும்னு சொல்கிறாங்க. எந்த பொருளையும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லவே கூடாது. எந்த பொருள் வாங்க வேண்டியது இருக்கோ அது மட்டும் நாம் வாங்கணும் அப்படின்றத சொல்லி சொல்லணும். இதையெல்லாம் செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம வீட்டில் தரித்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நீங்கி நல்லபடியாக வந்து செல்வம் பெருகும் அப்படின்றதுக்கு நிலைக்க இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் கடைப்பிடிச்சு பார்க்க முடிஞ்சால் கா பார்த்து பாருங்கள். இதை சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.